சிம்புவுடைய S T R forty eight இந்த படம் ட்ராப் ஆகிடுச்சு அப்படின்னு ஒரு நியூஸ் ரொம்ப நாளாக போயிட்டுருக்கு. S T R forty eight drop எல்லாம் ஆகலை, ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைகள் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஷூட்டிங் ஆகஸ்ட் அல்லது செப்டம்பருக்குள்ளே ஸ்டார்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. விடாமுயற்சி படத்துக்கான நெக்ஸ்ட் ஸ்கெடியூல் ஷூட்டிங்கு அடுத்த வாரத்தில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம் அப்படின்னு ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஷூட்டிங் ஜூன் மந்த்துக்குள்ளே முடிச்சாதான் அஜித்குமார் குட் பேட் அக்லி படத்துக்கான ஷூட்டிங்கில் ஜூன் மந்தில் போக முடியும். இந்த விடாமுயற்சி படத்துக்கான ஷூட்டிங் ஜூன் மந்த்துக்குள்ளே முடிதான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். குட் பேட் அக்லிக்கான ஷூட்டிங் ஜூன் மந்தில் தான் ஸ்டார்ட் ஆக போகிறது அப்படின்னு அஃபிஷியலாக சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாத பொங்கல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆகும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ரிலீஸ் பற்றி அறிவிப்போம். அது எந்த நம்பிக்கையில் ஷூட்டிங்காக இருக்கட்டும் ரிலீஸாக இருக்கட்டும் அஃபிஷியலாக சொன்னாங்கன்னு தெரியல. விடாமுயற்சி படத்துக்கான அஜித்குமார் போர்ஷன்ஸ் முடிச்சுட்டு ஷூட்டிங்கு, அதுக்கடுத்து ஒரு ஒரு குட் பேட் அக்லிக்கான ஷூட்டிங்கில் அப்படின்னு அதுக்கடுத்து சரியாக பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு அஃபிஷியலாக சொன்னாங்களான்னு தெரியல. அஜித்குமார் விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லிக்கான பேரலாக நடிக்கலாம் அப்படின்னு இருக்காரான்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அந்த விடாமுயற்சி படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நியூஸ் போயிட்டு இருந்தது. ஆனால் அந்த தீபாவளிக்கு வெளியாகிற மாதிரி தெரியல. நவம்பர் அல்லது டிசம்பரில் வெளியாகலாம் இந்த விடாமுயற்சி படம். ஏப்ரல் முப்பதாம் தேதி இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வெளியாக போகிறது. ஃபர்ஸ்ட் லுக் அஜித்குமார் பர்த்டே ஸ்பெஷலாக மே ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகும். சந்தானமுடைய எங்க நான் தான் கிங்கு மே பத்தாம் தேதி வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆக போகிறது தேட்டர்ஸில் அப்படின்னு அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க ஒரு நியூ போஸ்டருடன். ManjummelBoys இந்த படம் தேட்டர்ஸில் வெளியாகி பிளாக் பஸ்டர் ஆனது. மே மூணாம் தேதி ஸ்ட்ரீமிங் ஆக போகிறது டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் இந்த ManjummelBoys படம். அரண்மனை ஃபோர் புதிய ரிலீஸ் டேட் அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. மே மூணாம் தேதி இந்த படம் தேட்டர்ஸில் வெளியாக போகிறது. ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகிறதாக இருந்தது. மே மூணாம் தேதி இந்த படம் ரிலீஸ் தள்ளி போயிருக்கு. பிரேமலு டூ படம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆக போகிறது அப்படின்னு அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. பிரேமலு பிளாக் பஸ்டருக்கு பிறகு இந்த பிரேமலு டூ படம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆக போகிறது அப்படின்னு அஃபிஷியலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டருடன் வெளியிட்டிருக்காங்க. அயோத்தியில் நடித்த பிரீத்தி அஸ்ரானி கவின் நெக்ஸ்ட் படத்தில் நான் பேரா நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சதீஷ் டைரக்ஷன் பண்ணுறாரு, அனிருத் மியூசிக் பண்ணுறாரு. Only final schedule shooting pending இருக்குது. என்டர்டெய்னர் இந்த படம். நான் ஜாய்ஃபுல் கேரக்டர் அந்த படத்தில் டிஃப்ரெண்ட் ரோலு அயோத்தியில் அப்படின்னு அயோத்தியில் நடித்த பிரீத்தி அஸ்ரானி சொல்லியிருக்காங்க. டார்லிங் ஹண்ட்ரட் டைரக்ஷன் பண்ணால் சாம் ஆண்டன் டைரக்ஷனில் சந்தீப் கிஷன் நடிக்கிறாரு. பேஷன் ஸ்டுடியோஸ் இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. தமிழ் தெலுங்கு பைலிங்கல் மூவி இது. அமீருடைய Uyir Tamizhukku இந்த படத்துக்கான ட்ரெய்லர் வெளியாகிருக்கு. இந்த ட்ரெய்லருக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பொலிட்டிக்கல் என்டர்டெய்னர் இந்த படத்துக்கான ஜேனரு. சீக்கிரமாகவே தேட்டர்ஸில் வெளியாகும் அந்த படம். Suriya forty four படத்தில் சந்தோஷ் நாராயணன் மியூசிக் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. சினிமோட்டோகிராஃபர் டிஓபி அந்த படத்தில் டுவெண்ட்டி ஃபோர் பேட்டை டிஓபி பண்ண திரு சினிமோட்டோகிராஃபர். ஷூட்டிங் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வருஷம் ஜூனில் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் மிடில் ஸ்டார்ட் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. ஜூன் பதினேழாம் தேதி ஸ்டார்ட் ஆக வாய்ப்பு இருக்குது இந்த படத்துக்கான ஷூட்டிங்கு. கார்த்திக் சுப்பராஜ் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. ராயன் படத்துக்கான ஃபர்ஸ்ட் சிங்கிள் மே செகண்ட் வீக்கில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. இந்த சாங்கை தனுஷ் பாடியிருக்காராம். கொரியோகிராஃபர் பிரபுதேவா, ஐநூறு டான்சர்ஸ். இந்த படம் ஜூன் அல்லது ஜூலை ரிலீஸ் எதிர்பார்க்கலாம். தனுஷ் பர்த்டே ஸ்பெஷலாக வெளியாக வாய்ப்பு இருக்குது. ஒரு கேங்ஸ்டர் ஸ்டோரி இது, எமோஷ்னலாக பெருசு அப்படின்னு சொல்கிறாங்க. குபேரா நெக்ஸ்ட் ஸ்கெடியூல் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி மும்பையில் ஸ்டார்ட் ஆகும். பத்து நாட்கள் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. தலைவர் ஒன் செவன்ட்டி ஒனில் நாகார்ஜுனா பேச்சுவார்த்தை போகிறது இம்பார்ட்டன்ட் ரோலில் நடிக்க இந்த படத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன்னுக்கான டைட்டில் டீசர்
நாளை ஈவினிங் வரப்போகுது.
தலைவர் ஒன் செவன்ட்டி ஒனுக்கான டைட்டில் டீசருக்கான கவுண்டிங் வீடியோ வெளியிட்டிருக்காங்க. ரெண்டு நாள் இருக்குது இந்த தலைவர் one seventy one title teaser
அப்படின்னு நேற்று அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க.
Thug Life படத்துக்கான ஷூட்டிங் சிம்புவுடன் ஜெய்சால்மரில் ஷூட்டிங் நடக்கிறது. சில முக்கியமான சீன்ஸ் எடுக்கிறாங்க. இந்த ப்ராஜெக்ட்டுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டு சீக்கிரமாக எதிர்பார்க்கலாம். உலகநாயகன் கமல்ஹாசன் ஜாயின் பண்ணுவார் இந்த ஷூட்டிங்கில் சீக்கிரமாகவே. இந்த படத்தை சம்மர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் பார்க்குறாங்க. மணிரத்னம் டைரக்ஷன் பண்ணுறாரு இந்த படத்தை. கல்கி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏடியிலிருந்து ஒரு பெரிய அப்டேட்டு இன்னும் ரெண்டு நாட்களில் வெளியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டார்லேருந்து மெலடின்னு ஒரு வீடியோ சாங்கு வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ சாங்க்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மே பத்தாம் தேதி இந்த படம் தேட்டர்ஸில் வெளியாக போகிறது. நிறம் மாறும் உலகில் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. பிரிட்டோ ஜேபி டைரக்ஷன் பண்ணுறாங்க. பாரதி ராஜா, நட்டி, ரயோ ராஜ், சாண்டி நடிக்கிறாங்க அந்த படத்தில். தேவ் பிரகாஷ் மியூசிக் பண்ணுறாங்க அந்த படத்தை. கில்லி படம் மிகப்பெரிய ரெஸ்பான்ஸு தேட்டர்ஸில் வெளியாகி பெரிய வசூல் பண்ணும் அந்த படம் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அந்த படத்துக்கான புக்கிங்ஸு மிகப்பெரிய சம்பவம் பண்ணியிருக்கு.